trade war ஆரம்பிச்சிடுச்சு. போன வீடியோவில் கொஞ்சம் இந்தியன் பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம், உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து குறிப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதாவது 31ஆம் தேதி ஜனவரியில் வந்து அனௌன்ஸ் பண்ணார் அவர். ட்ரம்ப் வந்து 3 கண்ட்ரி மேலே டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ டேரிஃப் எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அந்த டேரிஃப் என்ன, அதனால் என்னென்ன தாக்கங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அதில் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வழக்கம் போல் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டு, தயவு செஞ்சு TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் மற்றும் சப்போர்ட். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். 2 கண்ட்ரி மேலே 25-25% டேரிஃப் போட்டிருக்காரு. ஒன்று வந்து மெக்சிகோ, இன்னொன்று வந்து canada. மெக்சிகோ மேலே 25% போட்டிருக்காரு, canada மேலே 25% மற்ற பொருட்களுக்கு, ஆனால் எனர்ஜி சார்ந்த பொருட்களுக்கு வந்து 10% போட்டிருக்காரு. இதில் என்ன வேடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெக்சிகோவாக இருக்கட்டும் இல்லை canada வாக இருக்கட்டும், இந்த 2 நாடுமே ஏற்றுமதி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த பல நாடுகளுடைய ஏற்றுமதியில் அமெரிக்காவுக்கு வந்து 70% அவங்களுடைய அந்த மெக்சிகோ நாடு மற்றும் canada நாட்டினுடைய மொத்த ஏற்றுமதியில கிட்டத்தட்ட 65லேருந்து 70% வந்து அமெரிக்காவுக்கு தான் அவங்க ஏற்றுமதி செய்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி அமெரிக்காலேருந்து அவங்களுக்கு இறக்குமதி செய்யறது வந்து ரொம்ப குறைவு தான். அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு எந்நேரமுமே இந்த ட்ரேடு சர்ப்ளஸ் அப்படின்னா, அதாவது அமெரிக்கா தான் இந்த 2 நாட்டுகளுக்கு மிகப்பெரிய வல்லரசு நாடு, ஆனால் இவங்களுக்கு பணம் அவங்க கொடுக்க வேண்டியதாகவே வந்துக்கிட்டே இருக்கு, காலங்காலமாக இருக்கு. இதுதான் அவளுக்கு ஒரு பெரிய எரிச்சல் உண்டு பண்ணிடுச்சு ட்ரம்ப்புக்கு. இந்த போட்டார். சரி, இதை தவிர சைனாவுக்கு 10% போட்டிருக்காங்க, அதை தனியாக பார்த்துக்கலாம் அப்புறமா. இப்போ இந்த முதல்ல மெக்சிகோ நாடை முதல்ல எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா வந்து canada நாட்டை எடுத்துக்கலாம். 1ஆம் தேதி பிப்ரவரியிலேருந்து இது அமலுக்கு வரும் அப்படின்னு அறிவிச்சார். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு புது டெவலப்மெண்ட் வந்துச்சு. 1ஆம் தேதி ஒரு அறிவித்த போது என்னாச்சு அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அமெரிக்க பங்கு சந்தை வந்து படு பாதாளத்துக்கு வீழ்ச்சி அடைந்தது. எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. அவ்வளவு மோசமான வீழ்ச்சி. 600 பாயிண்ட் 700 பாயிண்ட்லாம் விழுந்தது. கிட்டத்தட்ட 8லேருந்து 10 பில்லியன் டாலர் ஒரே நாளில் அவுட்டு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிருந்தது. ஆனால் அந்த 24 மணி நேரம் வந்து இது வந்து நான் சொல்றது வந்து ஒரிஜினலாக நடந்த பங்கு சந்தையில கிடையாது. அதாவது இன்னைக்கு இப்போ வந்து இன்னைக்கு பங்கு சந்தை இருக்குன்னா நேத்திக்கு நடந்த நிகழ்வு இது. அது வந்து ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாளைக்கு விழும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே வித்து வைக்கிறது, அது அந்த மாதிரி செய்கிறது. ஆனால் ஒரிஜினலாக பார்க்கும்போது அடுத்த நாள், அதாவது 3ஆம் தேதி பங்கு சந்தை ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா கரெக்டு 500-600 பாயிண்ட் முதல்ல வீழ்ச்சி அடைந்தது. இந்த சில நிகழ்வுகள், சில முன்னெடுப்புகள், சில வந்து மாற்றங்கள்னால அப்படியே மேலே ஏறி ரெக்கவர் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ரெக்கவரி ஆகி வெறும் ஒரு 100 பாயிண்ட் 150 பாயிண்டோட சேதத்தோட முடிஞ்சுது. ஆனால் நாஸ்டாக்னு சொல்லக்கூடிய அது வந்து டெக்னாலஜி சார்ந்த எல்லா டெக்னாலஜியும் நாஸ்டாக் அப்படிங்கிற ஒரு பங்கு சந்தையில தான் ட்ரேட் ஆகும். கூகுள், ஆல்பபேட்டு, ஃபேஸ்புக், இதை அமேசான், அதெல்லாம் அங்கே ட்ரேட் ஆகும். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வீழ்ச்சி அடைந்தது. அது என்விடியா எல்லாமே. அதுக்கு காரணங்கள் வேறு சில காரணங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே கூட இந்த டீப் சீக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் மற்ற அதை சார்ந்த வீடியோக்கள் 2-3 போட்டேன். அதில் பற்றி இதை பற்றி பேசியிருக்கோம் நம்ம. அதை பற்றி என்விடியாவினுடைய ஷேர் ஏன் வீழ்ச்சி அடைந்தது. சரி, இப்போ இங்கே வருவோம். ஃபர்ஸ்ட் மெக்சிகோவை பற்றி பேசும்போது ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய ட்ரூ சோஷியல் அப்படின்னு, ட்ரூத் சோஷியல் அப்படிங்கிற ஒரு வலைதளத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. நான் வந்து மெக்சிகோனுடைய பிரசிடென்ட்டு கிளாடியா ஷென்பாம் அவங்களோட பேசினேன், டெலிஃபோனிக் கான்வர்சேஷன். அவங்க பேச ஆசைப்பட்டாங்க, நானும் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவங்க பேச ஆசைப்பட்டாங்க, அவங்க இப்போ நான் பேசினேன் அப்படின்னும் போது என்னென்னலாம் பேசினாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர் சொல்றாரு, ஒரு முக்கியமாக 4 பாயிண்ட் சொல்லலாம். ஒன்று வந்து அவங்க அந்த லேடி வந்து 10,000 மெக்சிகன் ட்ரூப்ஸை வந்து மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவினுடைய, அதாவது அமெரிக்காவின் தெற்கு பாகம், மெக்சிகோவினுடைய வடக்கு பகுதி, அந்த பார்டர்ல வந்து எல்லை பகுதியில் 10,000 சோல்ஜர்ஸை நான் நிற்க வச்சிடுறேன். அது ஒரு பாயிண்ட். அவங்க எல்லையை பாதுகாப்பாங்க. சரி, இதனால என்ன யூஸ்? இந்த ஃபெனடைல் அப்படிங்கிற வந்து ஒரு போதைப் பொருள், அது மிக அதிகமாக அங்கே இருந்தது. ஆக்சுவலாக கொலம்பியா ரொம்ப ஃபேமஸ், அதெல்லாம் நம்ம பல வீடியோவில் பார்த்துருக்கோம். முடிஞ்சதுன்னா நீங்கள் அதை பார்க்கலாம், அதை கூட எடுத்து பார்க்கலாம். எப்படி அங்கே தான் ஜார்ஜ் சோரோஸ், அங்கேருந்து தான் மணிப்பூர் இஷ்யூ. ஏன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க. எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க மணிப்பூர் மணிப்பூர்னு, கிடையவே கிடையாது. கொலம்பியா, ஜார்ஜ் சோரோஸ், மணிப்பூர், அப்படி கனெக்ட் பண்ணணும் அதை. சரி, இப்போ இதுக்கு வந்து இந்த ஃபெனடைல் வந்து நீங்கள் மெக்சிகோலேருந்து, கொலம்பியாலேருந்து மெக்சிகோ, மெக்சிகோலேயும் உண்டு, அது இங்கே வருது, சிந்தட்டிக் ட்ரக். அது அதை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் இந்த 10,000 சோல்ஜர்ஸ் பார்த்துப்பாங்க. ரெண்டாவது அஷூரன்ஸ். மூன்றாவதாக வந்து எப்பவும் இருக்கிற தலைவலி தான், மெக்சிகோலேருந்து நிறைய இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வந்து நுழைஞ்சிருவாங்க. அது அத்துமீறி இங்கே வந்துடும், குடியேறிடுவாங்க. மெக்சிகோ மக்கள் வந்து ஒரு சரியான முறையான குடியுரிமை இல்லாமல் எல்லாம் இங்கே வந்துடும், அமெரிக்காவுக்கு வந்துடுவாங்க. டெக்சாஸ் மாநிலம் அது பக்கத்துலேயே இருக்கிறது தான். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வந்து லோக்கலாக இருக்கிற அமெரிக்கன்லாம் ஒரு மாதிரி அவங்கள வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து அந்த மாதிரி செஞ்சு அவங்கள விரட்டி அடித்து அந்த இடத்தெல்லாம் அவங்க ஆக்குப்பை பண்ணுவாங்க. இது பெரிய தலைவலியாக இருந்தது. ஆனால் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு வந்து இது ஆதரவாக இருந்தது. ஏன்னா அவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. எக்ஸாக்ட்லி நம்ம வெஸ்ட் பெங்கால் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ரோஹிங்கியாஸும் மற்ற பங்களாதேஷி முஸ்லீம்ஸும் அங்கே வந்தாங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்கள ஒன்றுமே சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அவங்க மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஓட்டு பேங்க் பாலிடிக்ஸ். இதே தான் காங்கிரஸும் அசாமில் பண்ணிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம் நம்ம. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு வந்துருவோம். அந்த இல்லீகல் எமிகிரன்ஸும் தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சில முன்னெடுப்புகள், சில அஷூரன்ஸு அந்த கிளாடியா ஷின்பாம் சொன்னதுனால இவர் வந்து ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, சரி நான் எல்லாம் ஒத்துக்கிறேன், நீ வந்து இதெல்லாம் நாங்கள் வாட்ச் பண்ணுவோம், எல்லாத்தையும் நல்லா கண்காணிப்போம், எல்லாமே நிஜமாவே நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னா அது நம்ம ஃபர்தராக பேச்சுவார்த்தை. அதனால இந்த மாதிரி நீயா வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்ததுனால 30 நாட்களுக்கு இந்த டேரிஃப் போடுறத நான் வந்து போஸ்ட்போன் பண்றேன், தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அதனாலதான் மார்க்கெட் ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸ்டாக் மார்க்கெட் அமெரிக்காவில் ரெக்கவர் ஆனதுக்கு காரணம் இது ஒன்று. இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னா 600 பாயிண்ட் ஃபியூச்சர்ல டவுன் ஆயிருந்த மார்க்கெட்டு இன்னும் கீழே வீழ்ச்சி அடைந்திருக்கும் அப்படிங்கிறதான் பலருடைய கணிப்பு. ஸோ டக்கு டக்குன்னு உடனே மேலே. ஸோ இது வந்து மெக்சிகோ. இதுக்கு பதிலாக இது வந்து அவங்க கிளாடியா ஷின்பாமும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க வந்து கார்டல் டு கவர்மெண்ட், அதாவது இந்த ட்ரக் கார்டல் அவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அந்த மாதிரி உறவு, கனடாவோடைய சாரி அமெரிக்காவோடையோ இல்லை மெக்சிகோவோடையோ அதெல்லாம் ஒத்து வராது. அவங்க வந்து குற்றவாளிகள்னா குற்றவாளிகள் தான், அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். அதுக்கான எந்த அக்ரிமெண்ட்டும் நான் போட முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிறத அதை மறுத்துட்டாங்க அவர் கேட்ட சில விஷயங்கள்ல. அதுல ஒன்று வந்து இது முக்கியமானது. இன்னொரு கண்டிஷன் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீ சொல்றதெல்லாம் ரைட்டு, இல்லீகல் இமிகிரண்ட் வராங்கன்றாங்க, பெனடைல் வருதுங்கிற இதெல்லாம் ரைட்டு, ஆனா அமெரிக்காலேருந்து அபரிமிதமா வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆர்ம்ஸ் அதாவது ஸ்மால் ஆர்ம்ஸ், பிக் ஆர்ம்ஸ், இந்த கன், ரிவால்வர் இதெல்லாம் அங்கேருந்து நிறைய வருது, அதை நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்கு சரின்னு ஒரு பரஸ்பரமான ஒரு நம்பிக்கையில வந்து சரி ஓகே நீ okay, I am okay, you are okay, அந்த மாதிரி ஒரு இதுல அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. அப்ப கடைசியா ட்ரம்ப் என்ன சொன்னாரு, எல்லாத்தையும் நான் மேற்பார்வை பார்ப்பேன், இதுக்கு வந்து மேற்பார்வைக்கு எங்ககிட்ட இருந்து 3 பேர் அனுப்புவோம். யாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவர் வந்து மார்க்கோ ருபியோ. இனிமே இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுங்க, அடிக்கடி இந்த பேர் வரும். மார்க்கோ ருபியோ அடுத்த 4 வருஷத்துக்கு அவர் தான் இது செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிங்கிறது. அது அடுத்ததாக வந்து என்னன்னாக்க காமர்ஸ் செக்ரட்டரி போவார், செக்ரட்டரி ஆஃப் காமர்ஸ் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரி ஆஃப் ட்ரெஷரி, அவங்க பேர்லாம் அவ்வளோ ரொம்ப நமக்கு தேவையில்லை, இருக்கு பேர் இருக்கு, அதனால அதை இது பண்ணிடலாம். இவங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வருவாங்க. 30 நாட்களுக்கு அப்புறமா எங்களுக்கு திருப்தியா இருந்துச்சுனாக்க நான் வந்து டேரிஃபை பத்தி இது பண்ணுவேன், இல்லைன்னா திருப்பி போட்டுருவேன் டேரிஃபை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு அதை சொல்லிட்டாரு. அவர் இதுலயும் போட்டார். அதே மாதிரி அடுத்தது கனடாவுக்கு. கனடாவில் வந்து என்னன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜஸ்டின் ட்ரூடோ தான் பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. பயங்கர ப்ரெஷர், பார்ட்டிக்கு உள்ளே ப்ரெஷர். அதை தவிர வந்து அந்த ஒரு சர்தார்ஜி பார்ட்டி இருக்குங்களா, அவர் வேற முடியாதுன்னு சொல்லிட்டார். ஓகே, ஸோ அவங்களுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து அதை சப்போர்ட்டை விலகிக்கிட்டாங்க. அதோடு இல்லாமல் அங்கே ஏற்கனவே அவர் கீழே இருந்த ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் பண்ணிட்டார். ஆனால் அவர் ரிசைன் பண்ணாலும் என்னன்னா, அந்த நாட்டு சட்டப்படி, அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒரு 3 மாசத்துக்குள்ள வேற ஒரு பிரைம் மினிஸ்டர் வரணும். அப்படி வேற யாரும் வராட்டா தான் எலெக்ஷன் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற விதி அது. ஸோ அதுக்காக இவர் வந்து அந்த 3 மாசம் முடிவில் வரக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்காக இவர் இன்னும் பதவியில தற்காலிகமாக இருக்காரு. அவரு கூட தான் வந்து சில முன்னெடுப்புகளை ட்ரம்ப் பேசியிருக்காரு. 25% அப்படின்னு உடனே முதல்ல வந்து ஜஸ்டின் ட்ரூடோ நானும் வந்து 25% மேல இது போடுவேன், அமெரிக்காலேருந்து வர பொருட்களுக்கெல்லாம் நான் போடுவேன், அது இது டேரிஃப் போடுவேன், அப்படி டேக்ஸ் போடுவேன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. கடைசியில் பம்மிட்டாரு. எப்பவுமே பம்மற கேஸ் தான் நமக்கு, நம்மளே பார்த்துருக்கோம். பல விஷயத்துல நம்ம இந்தியா சார்ந்த பல சிக்கல்களில் வந்து அவர் எவ்வளவு தூரம் அடங்கி போயிருக்காருங்கிறத பார்த்துருக்கோம். இப்போ அடுத்ததா நம்ம எங்க வரோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, நான் வந்து இப்போ வந்து கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற பார்டர் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு நார்தன் பார்டர், கனடாவுக்கு சதர்ன் பார்டர். அந்த பார்டர்ல, அந்த எல்லை பகுதியில் வந்து எல்லா விதமான பாதுகாப்பு இது எல்லாத்தையுமே நான் ரொம்ப நல்லா டைட்டாக வச்சிருவேன், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு ஒரு நான் நல்லா ஏற்பாடெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அங்கேருந்து வரக்கூடிய போதைப் பொருள் எல்லாத்தையுமே நான் வந்து பெனடைல் தான், அங்கேயும் இதே பிரச்சனை தான் பெனடைல். அதே மாதிரி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இது எல்லாத்தையுமே நான் தடுத்துருவேன். ஃபெனடைல் சார், CAZARன்னு வரும். அது ஆக்சுவலாக சார்ன்றது ஒரு இது மாதிரி கிங் அப்படிங்கிற அதை வந்து அவங்க வந்து பார்த்து எல்லாம் நிவர்த்தி செய்வாங்க. அமெரிக்கா உள்ள அது போகாத மாதிரி நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், எல்லை பாதுகாப்பை நல்லா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லை பாதுகாப்புக்காக நாங்கள் $1.3 பில்லியன் ஏற்கனவே ஒதுக்கி வச்சிருக்கோம். அதை வந்து நாங்கள் இப்போ கையில் எடுத்து செயல்படுத்துவோம், அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செயல்படுத்துறதுக்கு முனைப்பாக செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு அஷூரன்ஸை கொடுத்துருக்காரு. ஸோ இது போக என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, ட்ரக் கார்டல்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கள நல்லா கண்ட்ரோலில் வைக்கிறதோட இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த ட்ரக் கார்டல்ல மெம்பராக இருக்காங்க அவங்க எல்லாரையுமே நான் வந்து பயங்கரவாதிகள் இல்லை தீவிரவாதிகள் நான் அனௌன்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பாக அதை அனௌன்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா. ஆக மொத்தம் அந்த கேட்டகரியில் நீங்கள் வந்தாலே ஏதாவது ஒரு சின்ன தப்பாக இருந்தால் கூட உங்களை அரெஸ்ட் பண்ணால் அவ்வளோதான், அது நான் பெயிலபிள் வாரண்ட் அது மாதிரி தான், அரெஸ்ட் மாதிரி தான் அது, அந்த மாதிரி ஆகிடும் அது. ஸோ அதை வந்து அவர் முன்னெடுத்து செஞ்சிருக்காரு. இது வந்து கனடானுடைய, அதனால வந்து ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, கனடாவுக்கும் வந்து 30 நாள் நான் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம், நீங்கள் எதுவுமே சரியாக செய்யாட்டா, எங்களுடைய திருப்திக்கு சரியாக எதுவும் வரலைன்னா நான் திருப்பியும் வந்து இந்த டேரிஃபை போடுவேன் 25%, அப்புறம் 10% எனர்ஜி ப்ராடக்ட்ல போடுவேன்னு சொல்லி அந்த இதையும் பேச்சுவார்த்தையும் சுமூகமாக ஆரோக்கியமாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வலைதளத்தில் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டார். இதுதான் மெயின் காரணம் மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கு, நம்பர் 1 பாயிண்ட். இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, CNN இருக்குல்ல, அவங்க சொல்றாங்க இந்த canada லேருந்து பெனடைல் வருது, இல்லீகல் மைக்ரண்ட் இதெல்லாம் வந்து வெத்து வெட்டு, ட்ரம்ப் வேற ஏதோ ஒரு மனசுல வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காரு, அங்க வர்றதெல்லாம் ரொம்ப குறைச்சல் அப்படின்னு. ஆனா வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அங்க நிறைய ட்ரக் வருது, அதே மாதிரி canada லேருந்து ரொம்ப ஈஸியா நிறைய பேர் மக்கள் வந்து யூஎஸ்க்கு வராங்க, அதுவும் ஒன்றும் அதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது, உண்மைதான், ட்ரம்ப் எடுத்துக்கிற ஸ்டெப்பு கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த வல்லுநர்கள் CNN மூஞ்சியில கறி பூசுற மாதிரி. இத்தனைக்கும் பெரிய உலகளாவிய செய்தி நிறுவனம் இதை மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டியதானே. இந்தியா மாதிரி தான் அங்கேயும் ஊடகங்கள் வந்து ட்ரம்ப்புக்கு எகென்ஸ்டா தான் இருக்காங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுதான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஓகே, அதுக்கு அடுத்தது என்னன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, த டம்பஸ்ட் trade war அப்படின்னு, அது வந்து இது வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை குலைச்சிடும், அப்படியே சீர்குலைத்து விடும் அப்படிங்கிற மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ட்ரம்ப் ஆமா இது வந்து டம்பஸ்ட் தான், இல்லைன்னு சொல்லலை, யார் யாரெல்லாம் டம்பா இருக்காங்களோ அவங்க தான் இப்ப கதறி கதறி அழுதுகிட்டு எங்கிட்ட வந்து தயவு செஞ்சு வாங்க நெகோசியேஷனுக்கு, நம்ம பேசலாம், உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம், trade war வேணாம் அப்படின்னு அவங்க தான் கதறிட்டு வராங்க. நீ ஆனா டம்பஸ்ட்னு சொல்றல, இன்னுமே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லிட்டார் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு. அதுக்கு அடுத்ததை நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த ஜேபி மார்கன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஏற்கனவே பல வீடியோவில் பார்த்துருக்கோம். அது டிமான் அப்படின்னு அவர் தான் சீஃப். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் நடவடிக்கையெல்லாம் எடுத்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு 18லேருந்து 20% வந்து பங்கு மார்க்கெட் பங்கு சந்தை வீழ்ச்சி அடையும் அமெரிக்கால அப்படின்ட்டு. அதுக்கு உடனே சில வல்லுநர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஆள் வந்து ஏற்கனவே ஷேரை வித்துட்டு கீழே வாங்குற எக்ஸாக்ட்லி அந்த ஹிண்டன்பர்க் என்ன செஞ்சாங்களோ, அதானி ஷேரெல்லாம் முதல்ல வித்துற வேண்டியது, அப்புறம் நியூஸை பரப்ப வேண்டியது, அந்த ஷேர் உடனே இறங்கும் ரூமருக்காக, அப்ப கீழே வாங்கிட வேண்டியது, அந்த ப்ராஃபிட் அந்த கேப் இருக்குல்ல அந்த ப்ராஃபிட் அப்படியே அவங்க எடுத்துக்க வேண்டியது. ஸோ இந்த மாதிரி தான் நீயும் பண்ணியிருக்க அப்படின்னு ஜேபி மோர்கனை பல பேர் சாடி இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த டேரிஃப் போட்டாரு, அதுக்கப்புறம் இந்த அவங்களோட பேச்சுவார்த்தை மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷென்பாம் கூட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. canada ல டேரிஃப் போட்டாரு, அதுக்கப்புறம் ஜஸ்டின் ட்ரூடோவோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. 30 நாட்களுக்கு ஒரு கெடு கொடுத்துருக்காரு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா 30 நாட்குள்ள இதை திருப்பி வந்தாலும் வரலாம் வராட்டும், அது அப்புறமா அது 30 நாளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. யார் யாரெல்லாம் இப்ப வந்து முன்னாடி வித்துட்டு பின் கீழ் விலையில வாங்கணும்னு இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதான் இப்போ வந்து டேரிஃப் வார் பற்றி நடந்துகிட்டு இருக்கிறது. சைனா மேலே ஒரு 10% டேரிஃப் போட்டிருக்காரு. சைனா கொஞ்சம் பொருட்டு பார்த்தாங்க 2 நாளைக்கு. இப்போ அவங்க வந்து திருப்பி டேரிஃப் போட்டாங்க. அமெரிக்கா மேல 15% டேரிஃப் போட்டிருக்காங்க. உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, 24 மணி நேரத்துக்குள்ள ட்ரம்ப்பும் ஷி ஜின்பிங்கும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்குது. ஃபர்தரா இன்ஃபர்மேஷன் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். அது வரைக்கும் உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.